பீர்க்கங்காவை யாரும் சாப்பிட மாட்டாங்கிறாங்களா? அப்போ நான் சொல்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள், எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சது கடுகு போடுங்க. கடுகு பொரிஞ்சதும் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா வதக்குங்க. அடுத்தது ஒரு ரெண்டு தக்காளி, அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நல்லா வதக்குங்க. அதுக்கு அடுத்தது ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுங்க. அதுக்கு அடுத்தது பீர்க்கங்காவை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அடுத்தது எறா சேர்த்துக்கோங்க. எறாவையும் பீர்க்கங்காவையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அடுத்தது நம்ம மசாலா பொருளெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்தது கொஞ்சமாக மஞ்சள் தூள், கரம் மசாலா, குழம்பு மிளகாத்தூள், மிளகுத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வேக விடுங்க. நமக்கு இறால இருந்தும் பீர்க்கங்காலும் தண்ணி வரும். நல்லா பாதி வேக்காடு வெந்ததுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, கருவேப்பிலை சேர்த்து நல்லா வேக வச்சு எடுங்க. நமக்கு நல்ல ஒரு டேஸ்டியான பீர்க்கங்காய் கிரேவி நமக்கு ரெடி ஆயிரும். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.